தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை புறக்கணித்த திமுகவினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை புறக்கணித்த திமுகவினர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா நிறுத்தப்பட்டுள்ளார். திமுக ஐநூறு முதல் எழுநூறு கோடி ரூபாய் வரை செலவு செய்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளது. குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று டார்கெட் நிச்சயித்துள்ளது. தமிழகம் முழுவதும் திமுக தொண்டர்களை களமிறக்கி கோட்டர் பிரியாணி, கோழிக்கறி பிரியாணி சகல வசதிகளையும் செய்து கொடுத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் பிரச்சாரத்தை திமுகவினர் புறக்கணித்துள்ளனர். ஆம், பிரச்சாரத்தை மதுரை திமுகவினர் புறக்கணித்துள்ளனர். மதுரை புதூர் பகுதி செயலாளராக இருந்தவர் கிறிஸ்டி ஜீவகன். மதுரை திமுகவில் புதர் புதூர் பகுதி செயலாளராக பதவி வகித்தவர் கிறிஸ்டி ஜீவகன். இவர் பண மோசடியில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டார். பண மோசடியில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டார். இதனால் கிறிஸ்டி ஜீவகன் அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டது. அந்த புதூர் பகுதி செயலாளர் பதவிக்கு திமுகவினர் பலர் காய் நகர்த்தி வந்தனர். தங்களுடைய வெயிட்டை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய ஆதரவாளர்களை அழைத்து கொண்டு விக்கிரவாண்டிக்கு சென்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். தங்களுடைய ஆதரவு தலைவர்களை சந்தித்து புதூர் பகுதி செயலாளருக்கு தங்களை நியமிக்குமாறு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கேட்டுக்கொண்டனர். இந்த சூழ்நிலையில் புதூர் பகுதி செயலாளராக புண்ணியமூர்த்தி என்பவர் நியமிக்கப்பட்டு விட்டார். இந்த தகவலை அறிந்தவுடன் விக்கிரவாண்டியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த அந்த தலைவர்கள், அதாவது புதூர் பகுதி செயலாளர் பதவிக்கு காய் நகர்த்திய தலைவர்கள், புண்ணியமூர்த்தி என்பவர் நியமிக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மன உளைச்சலுடன் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்துவிட்டு மதுரை திரும்பிவிட்டனர். மன உளைச்சலுடன் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்துவிட்டு ஆதரவாளர்களுடன் மதுரை திரும்பிவிட்டனர். மதுரை திமுகவினர் தேர்தல் பிரச்சாரத்தை புறக்கணித்தது திமுக தலைமைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது.